சரிம்மா, டைம் ஆயிடுச்சு பஸ்ஸுக்கு, நான் போயிட்டு வரேன். பாப்போம்மா.
டே டே இருடா, கொஞ்சோண்டு சாப்பிட்டாவது போடா. டேய் பஸ்ஸு ரெண்டு மணிக்கு தான்டா, அப்போ மணி ஒன்று தான்டா ஆகுது. ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்டு போ, குறைஞ்சி போயிட மாட்டேன்.
ஆ ஏமா பேச மாட்டே நீ? இங்க இருந்து பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு குறைஞ்சபட்சம் அரை மணி நேரத்துக்கு மேல ஆகும். பஸ் ஸ்டாண்டுல போய் நான் பைக் ஸ்டாண்டை தேடி கண்டுபிடிச்சி அங்க பைக் நிறுத்த இடம் இருக்கா நான் பார்த்து நிறுத்தி பஸ் ஏறுறதுக்குள்ள மிச்சம் அரை மணி நேரம் ஓடிடுமா. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்புனாதான் பஸ்ஸுக்கு போக முடியும். நல்லா தெரிஞ்சுக்க.
இதுக்கு நான்டா அப்பையிலேருந்து நான் தலைமால அடிச்சுக்கிறேன், பஸ் ஸ்டாண்டு பக்கமே வீடை பாருங்க வீடை பாருங்கன்னு. இல்லை வீடை பார்க்காம இப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கிற.
என்னம்மா நீ காமெடி எதுவும் பண்றியா? பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல எல்லாம் வீடு கிடைக்குமா நீ சொல்லு? அது நம்ம கிட்ட இருக்க பட்ஜெட்டுக்கு நம்ம ஏதோ அப்படி இப்படி முட்டி முதல் ஏதாவது வாங்கிடலாம்னு நினைச்சாலும் நம்ம வாங்கணும்னு நினைச்சா திருச்சி பஸ் ஸ்டாண்டை சுத்தி பத்து கிலோமீட்டர் தள்ளியே இன்னைக்கு ஒரு வீடு அறுபது லட்சம் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம்னு வித்துட்டு இருக்காங்கம்மா. இதை நீ பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல போய் வீடு கேட்கிற பாரு, காமெடி பண்ணிட்டு இருக்க. ஃப்ரீயா விடுமா, வந்து பேசிக்கலாம். அந்த பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சு.
அட ஆமாண்டா தம்பி, நான் கூட இந்த யூடியூப்னு ஏதோ சொல்கிறாங்கல்ல, அதில் பார்த்தேன், ஏதோ வீடியோவாக வந்துகிட்ருக்கு. அவர் பேர் கூட இன்ஜினியர் மணிகண்டனா. அவர் ஏதோ எம்மி பிரிண்டர்ஸ்னு வச்சுருக்காராம். அவர் வீடியோவை கொஞ்சம் பாரு, அதில் நம்ம கேட்ட வீடு கிடைக்கும்.
ஆனா ஆமாங்க, நம்ம திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல நீங்க நடந்து போக மாதிரி ஒரு தூரத்துல அதிகபட்சம் ஐநூறு மீட்டர் தாங்க இருக்கும். இந்த மாதிரி ஒரு வீடு இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடை பத்தின டீட்டெயில்ஸ்க்காக தான் இந்த வீடியோ இன்னைக்கு உங்களுக்காகவே. இந்த வீடை பொறுத்த வரைக்குங்க இது ஒரு அப்பார்ட்மெண்ட் ஸ்டைல இருக்கக்கூடிய ஒரு பிளாட் தான். ஆனா கிரவுண்ட் ஃப்ளோரே உங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. அப்பார்ட்மெண்டோட சைஸ் பாத்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்ல டூ பெட்ரூம், நல்ல ஸ்பேசியஸா சூப்பரா. அந்த வீட்டோட வீடியோவை தான் நீங்க பேக்ரவுண்ட்ல பாத்துட்டு இருக்கீங்க. யாருக்காலையுமே எதிர்பார்க்க முடியாத இடத்துல திருச்சிக்கு இவ்வளோ பக்கத்துலயா, பஸ் ஸ்டாண்டுக்கு இவ்வளோ பக்கத்துலயான்னு ஆச்சரியப்படுவீங்க. அதோட விலையை கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா உங்களுக்கு மயக்கமே வந்துடும். அவ்வளோ கம்மியான விலையில இவ்வளோ சூப்பரான ஒரு அப்பார்ட்மெண்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பிளாட்டை பத்தி நான் சொல்லணும்னா நீங்க பஸ் ஸ்டாண்டு மட்டும் பக்கத்துல இருக்கான்னு பாக்காதீங்க. வெஸ்டி ஸ்கூலுக்கு நடந்து போயிடலாம், கேம்பியன் ஸ்கூலுக்கு நடந்து போயிடலாம், சென்ட் ஜேம்ஸ் ஸ்கூலுக்கு நடந்து போயிடலாம், ஆர்சி ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கும் நடந்து போயிடலாம். இது எல்லாமே சுத்தி ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு மேஜரான ஏரியா தான். ஸ்கூல்ஸ் மட்டுமான்னு கேட்டீங்கன்னாலும் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் பத்தி நான் சொல்லவா வேணும். ஹோட்டல்ஸ்க்கும் பஞ்சம் கிடையாது, வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியத்துக்கும் பஞ்சம் கிடையாது. எல்லாத்துக்குமே அமைஞ்ச ஒரு எக்ஸலண்டான வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட யூடிஎஸ் வேல்யூவை நீங்க கேல்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா லேண்ட் வேல்யூ நீங்க இன்னைக்கு சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டை பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரத்துக்கு குறையாம கண்டிப்பா இடம் வாங்க முடியாது. பிளாட்ஸ் வாங்கினாலும் அதோட யூடிஎஸை கன்வெர்ட் பண்ணி தான் நீங்க உங்களோட வேல்யூ என்னன்னு பாக்குறீங்க. அதையும் கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னாலும் மார்க்கெட்லேயே மோஸ்ட் சீப்பஸ்ட் பிரைஸ்ல இந்த வீடை கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ரீசேல்ஸ் வீடு தாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஓல்டு தான். ஆனா இப்போ இன்னைக்கு நீங்க ஒரு கார்பரேட் ஆஃபீஸ்க்கு வாடகைக்கு விடணும்னு நினைச்சாலும் சரி, இல்ல நீங்க குடி வந்துட்டு பக்கத்துல இடத்தையும் ஆக்சஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, இப்படி ஒரு வீடு இனிமேலும் கிடைக்கவே கிடைக்காது. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிக்காதீங்க. இது மாதிரி இது வரைக்கும் உங்களுக்கு எதிர்பார்க்காத தெரியாத பல வீடுங்க ரொம்ப பக்கத்துல மேஜரான ஏரியால வேணும், இல்ல எக்ஸ்டெண்டான லேண்டெல்லாம் வேணும், அப்பார்ட்மெண்ட் வேணும், ஃபார்ம் ஹவுஸ் வேணும், இதெல்லாம் வேணும்னா நம்ம சேனலும் உங்களுக்கு வேணும். சேனலை கண்டினியூஸா பாருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம போகும்போது லைக் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. Thank you.